கோயம்புத்தூர்ல வந்து அன்னபூர்ணா உரிமையாளர் வந்து ஜிஎஸ்டில இருக்கிற குளறுபடியா இருக்கு இருக்கு அப்படின்னு கேள்வி கேட்டிருந்தாரு. ஸோ அதுக்கு வந்து சரியா பதில் சொல்லல. பட் அடுத்த மறுநாளே வந்து நிதியமைச்சரை வந்து நேர்ல சந்திச்சு மன்னிப்பு கேட்டிருக்காங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அது ரொம்ப தமாஷா தான் அவர் பேசுகிறார், சீரியஸாகவே கிடையாது. அது நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். ஜாலியாக பேசுகிறாரு, அழகாக பேசுகிறாங்க, அவங்களும் சிரிச்சிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறமா அவர் கூப்பிட்டு என்ன பண்ணாங்க ஏது பண்ணாங்கன்னு தெரில, மறைமுகமாக போட்டு மிரட்டிருக்காங்களான்னு தெரில. அவர் வந்து ரீசனாக பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட முறையில் அவங்கள பார்த்து நான் மன்னிப்பே கேட்கணும்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால் வந்து ஒரு நல்ல எண்ணம் உள்ள மனுஷனாக ஒரு நி நிதியமைச்சராக இருந்தால் வந்து என்ன பண்ணுங்க, தனி முதல்ல ரீசனாக பார்த்தா மன்னிப்பே வேணாங்க, நாங்கள் வந்து நாங்கள் தானே கூப்பிட்டு அனுப்பி வச்சுருக்கோம், ஜிஎஸ்டி பற்றி நாங்கள் கேட்டோம், நீங்கள் உங்களுடைய குறைய சொன்னீங்க, அதை நான் வந்து நிவர்த்தனை பண்ணிக்கணும்னு சொல்கிறது தான் ஒரு நிர்மலா சீதாராமனுக்கு ஒரு நேர்மையான ஒரு பொம்பளை இருந்தாலும் செஞ்சுக்கணும். ஆனால் அதை விட்டுட்டு அவர் மிரட்டி உருட்டி பிஸ்னஸ்க்கு ஏதோ ஒரு தொள்ளாயிரம் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஈடு தான் வச்சுருக்காங்களே, இந்த ஈடு கீடுலாம் காமிச்சிருப்பாங்க போது அது வீடியோ எடுத்து கேமரா எடுத்து அது மறுநாள் வெளியே கூப்பிட்டு ரொம்ப அசிங்கப்பட்டிருக்காங்க அவரை. மன்னிப்பு கேட்ட மன்னிப்பு சாதாரண விஷயம் கிடையாதுல்ல. அவங்க அப்படி தான் இருப்பாங்க, கேவலமாக தான் இருப்பாங்க. என்ன பண்ணுறது, அவங்க ஆட்சிக்கு இந்த ஆட்சியை வந்து ஒழிஞ்சு தான் கரெக்டாக இருக்கும். அது வரையும் மக்கள் நம்மளாம் பொறுமையாக தான் இருக்கணும். ஆனால் அவர் கேட்டதில் நூற்றுக்கு நூறு உண்மையான ஒரு கேள்வி, அவர் தப்பாகவே பேசலை.
இது வந்து ஜனநாயக நாடு, கேள்வி கேட்கறது யாருக்கு வேணாலும் உரிமை இருக்குது. அன்னபூர்ணா ஹோட்டல் ஓனர் வந்து ஒரு பாரம்பரியமான ஒரு குடும்பத்தை சேர்ந்தவர். தொழிலை வந்து கடவுளுக்கு நிகராக நேசிக்கக்கூடியவர். அந்த தொழிலில் என்னென்ன கோளாறுபடி இருக்குன்னு அவருக்கு தெரியும். அவர் வந்து அவர் கேட்டது வந்து காரத்துக்கு ஒரு ஜிஎஸ்டி, இனிப்புக்கு ஒரு ஜிஎஸ்டி, மற்ற பொருளுக்கு ஜிஎஸ்டி, இது மாதிரி போட்டாக்க எங்களுக்கு எது எதுக்கு என்னென்னு சொல்லிட்டு தெரிய மாட்டேங்குது, குழப்பமாக இருக்குது. அப்போ ஒரு கசப்பான ஒரு அனுபவம் தான் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டு இருக்குது. நிர்வாக ஒரு நிர்வாகத்தை எப்படி நாங்கள் நடத்துறது என்னென்னு தெரியாமல் போகிற ஒரு சூழ்நிலை வருது. இதை வந்து நீங்கள் இது ஒரு வரமுறைப்படுத்துங்க, இது எங்களுக்கு தெளிவுபடுத்தணும்னு சொன்னாங்க. இது வந்து கேட்டது வந்து அவருக்கு வந்து நூறு மடங்கு அவருக்கு உரிமை இருக்குது. ஏன்னா இந்த ஜனநாயகத்தில் இருக்கார். அதை வந்து அது சரியான பதில் சொல்லலை. அது மறுநாள் கூப்பிட்டு மன்னிப்பு வாங்குறன்ற மன்னிப்பு கேட்குறன்ற அளவுக்கு சூழ்நிலை வந்திருக்குன்னா மிரட்டப்பட்டிருப்பாங்க. இதுதான் உண்மை.
இது என்ன சொல்கிறேன், ஜன ஜனநாயக படுகொலை தான் சொல்லணும். இதை ஒரு வியாபாரிகளை வந்து அடக்குமுறை பண்ணுற மாதிரி இருக்குது. அவருடைய உரிமையை அவர் சொல்கிறாரு. நீங்கள் தான் கூப்பிட்டீங்க, கூப்பிட்டு வந்து விளக்கம் கேட்குறீங்க. அப்போ நீங்கள் அதுக்கு விளக்கத்துக்கான தீர்வு தான் நீங்கள் பண்ணுமே தவிர அதை விட்டுட்டு வந்து ஒருத்தர் வந்து பொது மேடையில் வந்து உங்களை வந்து எதிர்த்து பேசுகிறாரு, உண்மையை சொல்கிறாரு, உண்மையை உடைக்கிறாரு. அதை வந்து நீங்கள் வந்து ஏற்றுக்க முடியாமல் ஒரு சகிப்புத்தன்மை இல்லாமல் அவரை மிரட்டி மன்னிப்பு கேட்க வைக்கிறது வந்து எந்த வித நியாயம்னு தெரில. அதுலேயே வந்து அந்த தொகுதி எம்எல்ஏ வராங்க இருக்காங்க, vanathi srinivasan. இதெல்லாம் வந்து ஒரு தப்பு. இந்தியாவின் ஜனநாயக படுகொலை அரசியலமைப்பு சட்டத்தை மீறுற மாதிரி இருக்குது. ஒவ்வொருத்தரும் ஒரு உரிமை இருக்குது, பேச்சு உரிமை இருக்குது. இதில் என்ன தப்பு இருக்குது? எந்த ரூபத்தில் மன்னிப்பு கேட்ட சொல்லிட்டு எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. அவர் மன்னிப்பு கேட்டதை வாபஸ் ஆகணும். nirmala sitharaman வந்து அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்.
இல்லை, அந்த அன்னபூர்ணா வீடியோ நான் பார்த்தேன். பார்க்கறதுல அவர் ஒன்றும் தவறாக ஒன்றும் கேட்கல, அவரோட கேள்வியை தான் கேட்குறாரு.
கேள்வியை கேட்டதுக்கு மன்னிப்பு கேட்க வைக்கிறதுங்கிறது வந்து ஜனநாயகத்துக்கு எதிரான ஒரு செயலாக தான் பார்க்குறோம். அது என்ன வழியில் பண்ணியிருந்தாலும் ஒரு மனுஷனை தனியாக கூப்பிட்டு மன்னிப்பு கேட்க வைக்கிறதுங்கிறது ஏற்றுக்கூடிய விஷயம் இல்லை. இதே போக்கு நடந்துகிட்டே இருந்தது அப்படின்னா ஜனநாயக நாடாக இது தெரியாது.
அது அவர் மன்னிப்பு கேட்க ஏன் கேட்டார், எதுக்காக கேட்க வச்சாங்கன்னு தெரியல. அப்படி யார் ஃபோர்ஸ் பண்ணாங்க, இந்த கட்சியில் இது பண்ணாங்களான்னு தெரியல. ஆனால் ஏன் அது சொன்னது நியாயம் தானே. அவர் வந்து எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி வச்சாங்கன்னா பிரச்சனை இல்லை. ஒரே இப்போ அதுக்கு முதல்ல வந்து சாதாரணமாக முன்னால் இருந்துச்சான்னு தெரியல எனக்கு. அந்த அதுக்கு அதுக்கெல்லாம் வரியெல்லாம் இவங்க தான் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்களான்னு. அப்படி இன்ட்ரடியூஸ் பண்ணால் கூட வந்து ஒரே மாதிரி வச்சுட்டாங்கன்னா அவங்க வந்து பில் போடுறவங்களுக்கு ஈஸியாக இருக்கும், மக்களுக்கும் குழப்பம் வராது. இது மாதிரி நிறைய விஷயங்களில் குழப்பம் இருக்குது. இதெல்லாம் சரி பண்ணணும். அவர் சொன்னதில் ஒன்றும் தப்பு இல்லை. அவரை மன்னிப்பு கேட்க வச்சதுங்கிறது வந்து அது வந்து ஹை ஹேண்டட்னஸ் தான் நிச்சயமாக. அது வந்து அவங்களோட அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தியிருக்காங்க. அது அந்த கட்சி வந்து அப்படி தான் இருக்குது. அதனுடைய bjp யினுடைய இதுவே வந்து ஆட்டி ஆட்டிடியூடே அந்த மாதிரி தான் வந்து எல்லாம் தங்களை யாரும் கேள்வி கேட்கக்கூடாது. அது அதுவும் nirmala sitharaman அம்மா வந்து ரொம்பவே அவங்களுக்கு தெரிஞ்சுதான். அவங்க எல்லாத்துலேயுமே வந்து அவங்களுக்கு கேள்வி கேட்டால் அவங்களுக்கு பிடிக்காது, அந்த மாதிரி தான் இருக்காங்க. அதுதான் ரொம்ப சண்டைக்காரங்க மாதிரி தான் நடந்துக்கிறாங்க. ஒரு ஒரு அரசியல்வாதி, தேர்ந்த அரசியல்வாதி மாதிரி இல்லை. அந்த மாதிரி கேள்வி கேட்குறவங்க எல்லாரையும் வந்து முறை முறைச்சு தான் பார்க்குறாங்க. அவங்களோட பேசுகிறதும் அந்த மாதிரி ரொம்ப கடுமையாக பேசுகிறாங்க, கேள்வி பண்ணுற மாதிரி தான் பேசுகிறாங்க. அவங்களோட அதிகாரத்தை வந்து அந்த மாதிரி பயன்படுத்தக்கூடாது. அவங்களுக்கு வந்து என்ன, அவங்க வந்து மக்களை ஃபேஸ் பண்ணுறதே இல்லை. அவங்க எந்த தேர்தலையும் நிற்கிறது இல்லை, மக்களை ஃபேஸ் பண்ணுறது இல்லை. அவங்க வந்து ஒரு ராஜ்யசபா மெம்பராகவே ஆகி மோடியினுடைய ஆதரவில் அவங்க வந்து nirmala sitharaman இருக்க இதாக இருக்காங்க, இந்த ஃபைனான்ஸ் மினிஸ்டராக இருக்காங்க. அவங்களுக்கு எந்த அளவுக்கு தகுதி இருக்குங்கிறதே எனக்கு தெரியலை.
கண்டிப்பாக அவர் குறை இருக்கிறதெல்லாம் சொல்லியிருக்காரு. பட் வந்து அவர் மறுபடியும் மன்னிப்பு கேட்க வச்சிருக்காங்கன்னா அவருக்கு த்ரெட்டன் இருந்திருக்கு. கண்டிப்பாக அவர் இது பண்ணியிருப்பாங்க. ஏன்னா nirmala sitharaman வந்து நிதி அமைச்சர், அவங்க சென்ட்ரலில் இருந்திருக்காங்க. இவங்க கொஸ்டின் கேட்டு அவங்களால ஆன்சர் பண்ண முடியலன்ற காரணத்தால தான் அவங்க எதுவுமே சொல்லாமல் அவங்க கிளம்பி போயிட்டுருக்காங்க. பட் அதுக்கப்புறமா இவருக்கு த்ரெட்டன் வந்து நீங்கள் எப்படி கேட்கலாம், நீங்கள் இது பண்ணி அவரை மிரட்டியிருக்கலாம், என்னென்ன பண்ணலாம். அதனால தான் அவரே வந்து மறுபடியும் மன்னிப்பு கேட்டிருக்காரு. ஏன்னா அவர் கேட்டது கரெக்டு தான். ஜிஎஸ்டி இப்போ நிறைய பேருக்கு அதில் இது இருக்குது, நிறைய பேருக்கு இல்லைன்னும் போது அவருக்குள்ள குறைய அவர் கேட்டிருக்காரு. அதுக்கு அவங்க பதில் சொல்லியிருக்கலாம், இல்லை எதனா இது சொல்யூஷன் சொல்லியிருக்கலாம். எதுவுமே இல்லாமல் அவங்க சிரிச்சிட்டு போயிட்டு அடுத்த நாள் கேள்வி கேட்ட இவரே போய் அவங்ககிட்ட மன்னிப்பு கேட்டிருக்காருன்னா கண்டிப்பாக அவருக்கு மிரட்டல் வந்திருக்கும் சார். அதனால தான் அவர் மன்னிப்பு கேட்டிருப்பாரே தவிர அவ அவர் கேட்க வேண்டிய அவசியமே இல்லை இல்லைங்களா. அவங்க வந்து எப்படின்னா யாருன்னா கேள்வி கேட்டாங்கன்னா அவங்களுக்கு பதில் சொல்ல முடியலன்னா ஒன்று இது பண்ணுவாங்க. சப்போஸ் அவங்களுக்கு அந்த கேள்விக்கு எதனா தெரியும், நியாயமாக சொல்ல முடியுன்ற பட்சத்தில் கொஞ்சம் ஆஷாவும் பேசுவாங்க, சத்தமாக கத்தியும் சொல்லுவாங்க. அது நிறைய வாட்டி டிவிலையும் பார்த்துருக்கோம், எல்லாமே பார்த்துருக்கோம், பார்லிமெண்ட் நடக்கும்போதும் பார்த்துருக்கோம். அவங்களுக்கு தேவைன்னா அப்போ சொல்ல மாட்டாங்க. மறுபடியும் அடுத்த இது நடக்கும்போதோ இந்த கேள்வி கேட்டிங்களே நம்ம பதிலை தயாரித்து வச்சு வந்த மாதிரி கொஞ்சம் சத்தமாக லவுடாகவும் பேசுவாங்க, ஆஷாவும் சொல்லுவாங்க. அது வழக்கமாகவே ஆயிடுச்சு சார்.
ஆனால் இன்றைக்கி அரசியல் களங்கிறது வந்துட்டு என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த அரசியல்வாதிக்கும் ஸோ மேலே இருக்கிற கார்ப்பரேட் முதலாளிக்குமானதாக நடந்துட்டுருக்கு இங்கே. அப்படி இருக்கிறதுனால மட்டும்தான் இங்கே வந்து மக்களால் ஒரு கோல் ஒரு கேள்வி கூட கேட்க முடியல. அப்படி கேள்வி கேட்டாலும் வந்துட்டு என்ன நடக்குது அப்படின்னா, கடைசியில் வந்துட்டு மன்னிப்பு கேட்குற லெவலுக்கு வந்து அந்த இடத்துல வச்சுருக்காங்க அப்படின்னா, ரொம்பவும் வந்து இந்த இந்த அரசும் இந்த அரசியல்வாதிகளும் வந்துட்டு வெக்கப்படணும். ஏன்னா இந்த ஒரு மக்கள் மக்களால் தான் மக்கள் அரசு, கரெக்டாக இல்லையா? ஏன்னா ஒரு மக்கள் நினச்சாதான் ஒரு அரசியல்வாதியை உருவாக்க முடியும். அப்படி இருக்கும்போது மக்கள் குறை சொல்கிறாங்க அப்படின்னா அந்த குறையை வந்துட்டு நீ அதை வந்து நிறைவேற்றுறது தான் வந்துட்டு அரசியல்வாதியோட வேலை. ஆனால் அவங்க எங்கே என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னா, எவனோ ஒருத்தனுக்காக அந்த இதை பார்த்துக்கிட்டு அங்கே ஒருத்தன் நம்மளை எதிர்த்து கேள்வி கேட்டான், நம்ம தான் ராஜா நம்ம தான் மந்திரிங்கிற மாதிரி நம்மளை எதிர்த்து கேள்வி கேட்டாங்கிறதுக்காக அவனை வந்து வீட்டுக்கு கூட்டு வச்சு மன்னிப்பு கேட்க வைக்கிறது மிகப்பெரிய ஒரு முட்டாள்தனம். இப்படி முட்டாள்தனம் இருக்கிறனால தான் இங்கே வந்து எந்த ஒரு சாமானியனும் வந்து கேள்வி கேட்கறதுக்கே பயப்படுறாங்க.
அது முதல்ல அந்த கேள்வி கேட்டதுக்கு வந்து ரொம்ப பெருமைப்படுறேன். ஏன்னா ஒரு தமிழனா எந்த ஒரு யாருமே கேள்வி கேட்காத ஒரு இடத்துல வந்து நம்ம நின்று கேட்குறோம் பார்த்தீங்களா, ஜிஎஸ்டிக்கு இந்த இது மாதிரி இருக்குது, இந்த நான் கேள்வி கேட்டிருக்கா. அது அது எப்படி கேட்டார்னா, நாசுக்காக கேட்டார், இந்த மாதிரி இருக்குது, இதெல்லாம் இருக்குது, கொஞ்சம் பார்த்து செய்யுங்கன்னு சொல்லி கேட்டார். அவங்க அதுவே அவங்களுக்கு ஆன்சர் செய்ய முடியாமல் அடுத்த நாள் வலுக்கட்டாயமாக பல மிரட்டல்கள். நைட்டு பாவம் மனுஷன் தூங்கியிருக்க மாட்டார். ஒரு கவுண்டம் ஒரு படத்தில் கவுண்டமணி சொல்லியிருப்பான், நான் அடுத்த சி சிஎம் இவர் தான்ட்டு ஃபோன் போட்டு மிரட்டின மாதிரி ஒரு மிரட்டியிருப்பாங்க போல இருக்குது. அதனால் அவரே தன்னை தனியாக அவரே வந்து மன்னிப்பு கேட்டிருக்கிறாரு. அவர் அழகாக ஈஸியாக அவர் கேட்டார். அவர் அவர் ஒரு அவரால் மனசில் இருந்துக்க முடியல, இந்த கேள்வி கண்டிப்பாக முக்கியமானது, இது அவர் ஒரு ஒரு ஆளுக்காக மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த வியாபாரிங்களுக்கு சேர்த்து தான் அவர் கேட்டார். ஒட்டுமொத்த ஒட்டு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து வியாபாரிங்களுக்கும் சேர்த்து தான் இதை கேட்டிருக்காரு. ஆனால் அந்த கேட்டதுக்கு வந்து அவங்க ரிப்ளை சரியான ஆன்சர் கொடுக்காம அது வேறு மாதிரி கொடுத்து அது பண்ணது வந்து ரொம்ப தப்பான ஒரு விஷயந்தான்.
அந்த இடத்துல ஒரு நிதியமைச்சர் அதுக்கான பதில் சொல்லியிருக்கணும்.
ம்.
ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்களாக இருந்தால் அந்த வருத்தம் தெரியும்.
ம்.
அவங்க வந்து கட்சியை பார்த்து தேர்ந்தெடுத்து வந்திருக்காங்க. அதனால் வந்து ஒரு நிர்வாகத்தை வந்து நடத்துகிறவனுடைய கஷ்டம் வந்து தெரியல.
ம்.
அவர் அந்த இடத்துல அவ்வளோ பேர் நிற்கிறாங்க, கட்சிக்காரனும் நிற்கிறாங்க, நிறைய தொழில் முனைவர்களும் இருக்கிறாங்க. அப்போ கேட்குறாரு, அந்த கேள்விக்கு வந்து அன்றைக்கி அப்போ பதில் சொல்லியிருந்தாங்கனாக்கா ஒரு கரெக்டானவன்னு அர்த்தம். ஆனால் மறுநாள் வர சொல்லி, தனிப்பட்ட முறையில் வர சொல்லி மன்னிப்பு வாங்குற அளவுக்கு போயிருக்குன்னா அப்போ அது ஒரு ஏதோ உள்ள நடந்திருக்கு.
ம்.
நிதியமைச்சரும் தகுதி இல்லாத ஒரு நிதியமைச்சர், இந்தியாவுக்கு ஒரு சாபக்கேடு இது.
ம்.
இந்தியாவுக்கு ஒரு சாபக்கேடு இது.
ம்.
ஒரு நிதியமைச்சர்னால் மன்மோகன் சிங் இருந்தார், ப சிதம்பரம் இருந்தாப்புல, இன்னும் நிறைய பேர் இருந்திருக்காங்க.
ம்.
அவங்களாம் வந்து மக்களோடு போயிட்டு ஒண்டி இருந்தாங்க.
ம்.
மக்கள்கிட்ட மக்கள் கேள்வி கேட்டாங்கன்னா அதுக்கு பதில் சொல்கிறதுக்கு அவங்க தயாராக இருந்தாங்க.
ம்.
நீ ஒரு நிதியமைச்சர் வந்து இந்தியாவுக்கான நிதியமைச்சர் தான், மக்களுக்கான ஒரு நிதியமைச்சர் தானே, ஒரு தனிப்பட்ட முறையில் கிடையாது.
ம்.
அப்போ கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லணும். கிண்டலாக சொல்றதுனாக்கா அப்போ அந்த அளவுக்கு சரக்கு இல்லைன்னு தான் சொல்ல முடியும். ஒரு மக்கள்கிட்ட போயிட்டு நேரடியாக நின்று களத்தில் இறங்கி ஓட்டு கேட்டு பல பேர் வந்து வெயில்லையும் மழையிலையும் பனியிலையும் சாப்பாடு இல்லாமல் தண்ணி இல்லாமல் இரவு பகல போயிட்டு மக்கள்கிட்ட ஓட்டு கேட்டு அந்த மக்கள் வந்து மக்களுடைய மனநிலையை நாடி பிடிச்சி பார்த்து இவங்க வந்து நமக்கு ஓட்டு போடுவாங்களா போட மாட்டாங்களான்ற அந்த கெஸ்ஸிங் மைண்ட் இருந்து அவங்க ஓட்டு வாங்கி ஜெயிச்சு வந்திருந்தால் அந்த அந்த சரத்து தெரியும், ஒரு அனுபவம் தெரியும். அது இல்லாமல் வந்து கட்சியாக பார்த்து தேர்ந்தெடுத்து ஒரு நிதியமைச்சர் கொடுத்துருக்காங்க. அப்போ நிதியமைச்சருடைய வேள்வி என்னன்னு தெரியாமல் ஒரு நிதியமைச்சர் மக்கள் வந்து ஒருத்தன் கேட்குறான்னா நிர்வாகம் ஒரு நிறுவனம் வச்சு நடத்திட்டு இருக்கான். அதில் அதில் உள்ள கஷ்டம் அவனுக்கு மட்டும்தான் தெரியும். இப்போ ஒரு அன்னபூர்ணா ஓனர் கேட்டது மட்டும்தான் தெரியும். எவ்வளோ பேர் கேட்கணும் துடிச்சிட்டு இருக்கிறவங்களுக்குலாம் அனுமதி கொடுக்கல. எத்தனை பேர் சேர்ந்துருப்பான்றீங்க? vanathi srinivasan உட்காந்துருக்காப்போ அந்த தொகுதி எம்எல்ஏ, நிதியமைச்சர் இன்னும் பேர் நிற்கிறாங்க. அப்போது ஒரு குறிப்பிட்ட நபர்களை மட்டும் வர வச்சு நீ கேள்வி கேட்குற, இப்போ பதில் சொல்லணும். அவன் கேள்வி கேட்குறான், பதில் சொல்லணும். அதான் ஒரு நிதியமைச்சருடைய வேலை. அதை பதில் சொல்லாமல் அந்த இடத்துல சொல்லாமல் அப்படியே சிரிச்சுக்கிட்டு நெக்கலை கிண்டல் அடிச்சுட்டு மறுநாள் வர சொல்லி க மன்னிப்பு வாங்குறேன்னாக்கா அப்போ எதை கட்டாயப்படுத்திருக்குன்னா தோணுது.
நீங்கள் ஏதாவது கேள்வி கேட்டால் நக்கலாக சொல்கிறாங்கன்னா அவங்க வந்து திசை திருப்புறது, திசை திருப்புக்கும் போக்கு. ஏன்னா விளக்கம் இல்லை, அவங்கள்ட்ட பதில் இல்லை, செய்கிறதெல்லாம் தப்புன்னு தெரியும். அதனால திசை திருப்புக்கு வாட்டி உங்களை கேள்வி கேட்கறக்குள்ளே கோவப்படுத்துறது. அப்போ வந்து திசை மாறி போகிறதுனால அவங்க தப்பிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு பார்வையில் அவங்க பண்ணுறாங்க. அது மாதிரி அவங்க வந்து வெங்காயம் விலை தான் நான் வெங்காயம் சாப்பிட்றேன்னு சொல்கிறாங்க, பூண்டு சாப்பிட்றேன்னு சொல்கிறாங்க. மக்களை வந்து நீ பட்னியாக கடை வறுமையிலே இரு, நாங்கள் வந்து கொள்ளை அடிச்சுட்டு தான் இருப்போம், எல்லாத்துக்கும் வரி போட்டுட்டு தான் இருப்போம், நீ கொடுத்தா ஆகணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது மக்கள் வந்து இந்த வாட்டி பாடம் புகட்டினாங்க. ஜிபி bjp க்கு வந்து ஃபுல் மெஜாரிட்டி கொடுக்கல. இது இப்போ கூட்டணி ஆட்சியில் தான் ஆட்சி போயிட்டுருக்கு. இப்படியே போட்டால் அடுத்த வந்து எலெக்ஷனில் வந்து bjp இல்லாமல் போயிடும். மாநிலத்தில் எந்த மாநிலத்திலுமே bjp இல்லாமல் போயிடும். அதுதான் வந்து மக்களும் விரும்புகிறாங்க, அதுதான் நடக்கும்னு நினைக்கிறேன். அதை தான் வந்து bjp யோட தலைவர்களும் விரும்புகிறாங்கன்னு நினைக்கிறேன் நான்.
அது உண்மையாலுமே அவர் நேரில் போயிட்டு மன்னிப்பு கேட்டாரா, இல்லை அது சந்தித்து ஏதாச்சும் விளக்கத்தை கொடுத்தாராங்கிறது எந்த அளவுக்கு அது உண்மைன்னு தெரியல. ஆனால் சந்திச்சிருக்காங்க. ஆனால் அது நிதர்சனமான உண்மையை வந்து மீடியா வெளியிடுதா என்னன்னு தெரியல. இல்லை, vanathi srinivasan அங்கே அமைதியாக தான் அவங்க அவர் சொல்லும் போதே அப்படி இல்லைன்னு சொல்லி மறுப்பு தெரிவிச்சிருக்கலாம், இல்லை வேறு ஏதாச்சும் பேசியிருக்கலாம்.
உரித்தான பதில் சொல்லியிருக்கணும்.
அவங்களும் அந்த இடத்துல எதுவும் பேசாமல் அமைதி காத்துட்டு அப்புறம் கடைசியில் அதுக்கு நான் மன்னிப்பு கேட்டேங்கிற கேட்குறேங்கிறது அது ஏற்றுக்க முடியுமா ஏற்றுக்க முடியாதா, இவர் கேட்டது சரியா?